புதிய வாய்ப்புகளை பயன்படுத்தி நல்லா சக்ஸஸ் பண்ணுங்கள். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃபேமஸாக சில மீடியாஸ்லலாம் சில விஷயத்தில் ஃபேமஸாக இருக்கீங்கன்னு சொன்னால் அடுத்து நீங்கள் சினிமா துறையில் அடுத்த கலைத்துறையில் உள்ளே வந்து இன்னும் உங்களுடைய நிறைய விஷயங்கள் சாதிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் உண்டு. திருமணம் சம்மந்தப்பட்டது சுபவிரயம் உண்டு. திருமணம் சம்மந்தப்பட்டது நிறையா சுபகாரியம் சுப விசேஷங்கள்லாம் நடக்கும். கூடியமான வரையில் திருவாதிரை நட்சத்திரம் இந்த நட்சத்திர ரீதியாக நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் புனர்பூச நட்சத்திரம் கடகராசி, பூசம் கடகராசி, ஆயுள நட்சத்திரம் கடகராசி. உங்களுடைய தகப்பனார் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் உடல்நிலை பாதிப்பு, சில பேருக்கு ஐசியூ, சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா உயிருக்கு ஒப்பான கண்டங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த ஆணி மாதத்தில். ஸோ கவனமாக இருக்கணும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மாணவ மாணவிகள் படிப்புல நிறையா கவனம் செலுத்தணும். நீங்கள் ஒரு கோர்ஸ் எடுக்கிறீங்க, ஒரு கோர்ஸ் எடுத்து படிக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த படிப்பு தான் உங்களுக்கு கடைசி வரைக்கும் கடல் கடந்து போகிறதும் அந்த படிப்பு தான் உங்களுக்கு நிறைய ஒரு விஷயங்கள்லாம் வரும். சில பேர் சட்டத்துறையில் இருப்பாங்க, நிறைய நிறைய விஷயங்களை சட்டத்துறையிலேருந்து சாதிக்கணும், வழக்கறிஞர்களாக வரணும், சட்டப்படிப்பு படிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. சில பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இன்ஜினியரிங்லேயே வந்து இப்போ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், சில பேர் அந்த